எல்லாம் மீட் பண்ணுங்க அப்பா.
இல்ல, JDL எல்லாரையும் மியூட் பண்ணீங்களா தெரியுமா?
ஐயோ, அவங்க அவங்களோட போன்ல அவங்க அவங்களோட மீட் பண்ணிக்கட்டும்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மருத்துவ அத்தியட்சகரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் பற்றிய சிறு வரித்துளிகள். வடகடலின் அலையோசை எழுந்தது, எங்கள் வையகத்தில் தலைமையொன்று பிறந்தது. வைத்தியனாய் பணி செய்ய துடித்தவன், தமிழர் அரசியலை தலைநிமிரச் செய்தவன், மலைகளோடு மோதி நின்றவன், தன் மரணத்தையே அஞ்சிடாத தமிழ் மகன் இவன். அர்ச்சுனனே எங்கள் மகனே, என்றும் அடங்கிடாத மறத்தமிழனாய் எழுந்தவனே, ஊழல்களை எதிர்த்தவன் எங்கள் அர்ச்சுனா. ஈழத் தமிழர்களின் நெஞ்சங்களில் உதித்தவன் எங்கள் அர்ச்சுனா. தமிழர் படை திரள எழுந்தவன் எங்கள் அர்ச்சுனா. எங்கள் தரணி எங்கும் புகழ் பெறவ நிமிர்ந்தவன் எங்கள் அர்ச்சுனா. ஊழலைக் கண்டு களம் கண்ட வேங்கை அவன். எதிரிப்படை கண்டு அஞ்சாத பகை வீழ்த்தும் வீரன் இவன். துரோகங்கள் எது வந்தாலும் அஞ்சாத தலைவன் அவன். தமிழர் மானத்தை காக்கவென்று களம் காணும் வீரன் அவன். மதிகெட்டு திரியும் துரோகிகளின் நடுவில் எதிரியை தரைகட்டு ஓட வைத்த மகன். இணையில்லா தலைவன் நீ, புகழ்பாடி தமிழ் மண்ணில் வரலாறு படைக்க விரைந்திட்ட தமிழ் மகன் நீ. வைத்தியன் என்றொரு மமதையை கலைத்த தன்னிகரற்ற தமிழ் மகன் இவன். தமிழர் மானத்தின் வலிமையை உலகறியச் செய்த தலைவன் வழிவந்த பெருமகன் நீ. மருத்துவத் துறையின் ஊழல்களைக் கண்டு விழிபொங்கி எழுந்த நெருப்பவன். சிங்களத்தின் விலங்கினை உடைத்திட வென்று நெருப்பாற்றை கடக்கச் சென்றவன். ஈழத் தமிழரில் ஒருவன் பிறந்தான் என்று ஊர் புலம்ப வைத்தவன். இன்று துரோகிகளின் சதி வலையை ஊரறியச் செய்தவன். மண்ணில் விழிமூடி உறங்கும் வீரர்கள் கனவை நனவாக்குவேன் என்றவன். நன்றி.
நன்றி. சிறப்பு, சிறப்பு நெப்போலியன்.